கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அக்டோபர் மாதம் 4ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மார்க் நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவரே மீட்பு பெறுவர். ஆமேன். நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் நம்ம ரொம்ப பக்தியாக இருப்போம், பல நேரங்களில் நம்ம ரொம்ப கடவுள் மீது நம்பிக்கையோடு இருப்போம். ஆனால் சில நேரங்களில் நமக்குள் ஏற்படுகிற சில தோல்விகள், சில பலவீனங்கள், சில விபத்துகள், சில எதிர்மறையான காரியங்கள் நாம் கடவுளோடு இணைந்திருக்கும் உறவிலிருந்து நம்மை பிரித்துவிடும். நாம் கடவுள் மீது வைத்திருக்கிற பற்றுறுதி, நம்பிக்கை, விசுவாசத்திலிருந்து நம்மை குறைத்துவிடும். ஆம் கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்றும் கூட இயேசு மகாராஜா நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இறுதி வரை யாரெல்லாம் உறுதியாக நிற்கிறார்களோ அவர்களே மீட்பை பெறுவார்கள், விடுதலையை பெறுவார்கள், அற்புதங்களை அதிசயங்களை பெறுவார்கள் என்று. அப்படியானால் கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை முன்குறித்து வைத்து விட்டார். இனிமேல் புதிய ஆசீர்வாதம் கிடையாது. நாம் பிறக்கும் பொழுதே நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் நம்முடைய கரங்களிலே அவர் கொடுத்து விட்டார். அந்த ஆசீர்வாதங்களை நாம் கரங்களிலே பெற்று நாம் முழுவதுமாக அதை அனுபவிப்பதற்கு சில காலகட்டங்களை கடவுள் முன்குறித்து வைத்திருப்பார், நிர்ணயித்திருப்பார். அந்த காலகட்டம் வருவரை நாம் காத்திருப்பது அவசியம். அந்த காத்திருக்கும் நேரத்திலே நமக்கு பல குழப்பங்கள் வரலாம், பல கோபங்கள் வரலாம், பல தடுமாற்றங்கள் வரலாம். ஆனால் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும் பொழுதெல்லாம் நாம் கடவுள் மீது கொண்டிருக்கிற பற்றுறுதியிலிருந்து விலகிவிடக்கூடாது, நம்பிக்கையிலிருந்து நாம் குறைந்து விடக்கூடாது. அதைத்தான் இயேசு மகாராஜா இன்று நமக்கு ஆலோசனையாக கொடுக்கிறார். எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உங்களுக்காக முன்குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக உறுதியாக இருங்கள், நம்பிக்கையிலே உறுதியாக இருங்கள். அப்படி இருந்தீர்களானால் நிச்சயமாகவே உங்களுக்குரிய ஆசீரை, அற்புதத்தை, மீட்பை முழுவதுமாக நீங்கள் பெற முடியும் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே சில பேர் இன்னும் நான் இந்த ஆசீர்வாதத்திற்காக நான் இன்னும் காத்திருக்கிறேனே, இன்னும் எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு காத்திருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இயேசு மகாராஜா கொடுத்த வாக்கின்படியாக இன்று ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார், ஒரு மீட்பை உங்களுக்கு கொடுப்பார், உங்களையும் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் கடவுள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையிலே உறுதியாக இருப்பேன் என்கிற ஒரே புள்ளியிலே நாம் நிற்போம். கடவுள் நிச்சயமாகவே நமக்கு பூரண விடுதலையையும் பூரண ஆசீரையும் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே அப்பா, இது நாள் வரை நாங்கள் காத்திருந்து எங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்காதா என்று ஏங்கியிருந்த பிள்ளைகளுக்கு இன்று ஒரு அற்புதத்தை நீங்கள் செய்து அவர்களை சாட்சியாக நிறுத்துங்க சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக எப்பொழுதும் மன உறுதியோடு இருப்போம். கடவுள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையிலே உறுதியாக இருப்போம். நிச்சயமாகவே இன்று நமக்கு ஒரு பெரிய மீட்பை, விடுதலையை கடவுள் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.